இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோனா, சின்ன prank video தான். பேய் இருக்க மாதிரி. ஆனால் பக்கத்தில் நிறைய பில்டிங், எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் நைட்டில் பார்க்கும்போது சும்மா இருட்டாக இருக்கும்போது பேய் மாதிரி பார்த்துருக்கான் போல். அது என்கிட்ட சொன்னாங்க. நீங்கள் அந்த மாதிரி நம்மளும் நம்புவோம், நம்மளும் நானும் பார்த்தேன், பயம் சும்மா பயமுறுத்தலாம் வந்துட்டு பா பண்ண போகிறோம். வாங்க வீடியோவில் பார்ப்போம். இப்போ நாங்கள் பக்கத்தில் துணி காய வச்சு எடுக்க போயிருக்கா. இப்போ கொஞ்சம் தான் வருவா. நம்ம prank ஆரம்பிக்க போகிறோம். எல்லாரும் வீடியோ பாருங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபன்னாக காமெடி தான் இருக்கும். டெய்லியும் வீடியோ நாங்கள் போடுவோம். அந்த வீடியோ எந்தெந்த வீடியோ நல்லாயிருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நெக்ஸ்ட் வீடியோ எதனா போடணுன்னா சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி வீடியோ போடுறோம். என்ன பண்ணுற புனா? புனா புனா எங்கே என்ன ஒன்றுமா துணி எடுக்கிறா? ஒன்றும் ஆளை காணோம்.
எதுக்கு கத்திட்டே இருக்க?
ஒன்றுமா துணி எடுத்துங்கிற?
அவன் தூங்கின்னு தான் இருக்கான்.
தூங்கு தூங்கட்டும்.
ஆ, எதுக்கு சும்மா கத்தினே இருக்க?
சரி சரி வா,
இரு, துணி மடிச்சு வச்சுட்டு போகணும்.
இங்கே வா. அங்கே நான் ஒரு விஷயம் சொல்லுங்க வா.
துணி மடிக்க வேணும் முத்து. வெளியே போகிற வேலைக்கு அமைதியாக இருக்க நேரம்.
சரி, துணி எடுக்க போன பால்கனில் நேற்று மாதிரி பார்த்து நீ பார்த்து எப்பயா?
ஆ, நான் ஐயோ நான் பார்க்கவே இல்லை. பார்த்து நிம்மரே முடியல முதல்ல.
ஏன்
நிமிர்ந்தா தானே பேயா பார்த்து இது பார்க்கணும். நம்ம ஏன் நிமிரணும்?
நான் இன்னும் உனக்கு ஒன்று சொல்லணும், சொல்லலாமான்னு யோசிக்கிறேன்.
ஏய், நான் பால் வெடிக்க வேற போகணும் முத்து. அப்புறமா எது இருந்தாலும் பேசு.
ஏன் பால் வெடிக்க போகிற?
ம், சத்து மாவு வாங்க சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க காலையில்.
ஏன் பால் வெடிக்க போகிற? ம் ம்
சரி, ஒரு மூணு மூன்றரைக்கா போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
ம்
துணி காஞ்சிருந்ததா எடுத்து வச்சுட்டு போகணும்.
ம் சரி, நானும் அந்த பில்டிங்கில் பார்த்தேன்.
ம் ம். என்ன பார்த்த?
பேய் தான் கருப்பாக, உன்ன மாதிரியே குண்டா முடி வரிசிங்கன்னு.
ஆ, என்ன மாதிரியா?
ஆ வீடு டெய்லியும் உன்ன மாதிரி ஒரு பேய் பார்க்குறேன்ல, அதில் அதே மாதிரி அவங்க ஒரு ஒரு பேய் இருந்துச்சு.
ம்
உன்ன மாதிரி குண்டா முடியெல்லாம் வரிசிக்கின்னு கருப்பா ஒரு மாதிரி. நானும் பயந்துட்டேன். நாலு திரும்ப நம்பிக்கை வந்து நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு போய் பார்த்தா அப்படியே கருப்பாக ஒரு தெரியுது அப்படியே அங்கே.
ம் நான் தான் சொன்னேன்ல, அங்கே ஏதோ இருக்குன்ட்டு. நேற்று நான் ஃபோன் பேசும்போது கூட.
நான் பார்த்து கொண்டு ஓடுந்து பாத்ரூம் போன மாதிரி பாத்ரூம் போய் ஓட பார்த்துட்டேன்.
இல்லை இல்லை, நேற்று நான் ஃபோன் பேசும்போது, சி ஆமாம், நேற்று நான் ஃபோன் பேசுனேன்ல நீ, அப்போ வந்து நான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். உட்காந்து பேசும்போது அப்படியே பார்த்தேன் பாரு.
ம் ஆ
அப்படியே உருவம் மட்டும் கருப்பு கலர்ல இருக்கு, ரெட் கலர்ல மூஞ்சி மட்டும் தெரிஞ்சு. உங்களுக்கு கூப்பிட்டேன்ல அப்பவே, நீ என்ன சொன்ன?
ஐயோ, நானும் அப்படிதான் பார்த்தேன். நான் நம்பல சத்தியமா.
நம்மள தானே?
பார்த்தோன்னே எனக்கு மாறிடுச்சு.
ஆ, ஐயா, அது ஏதோ துணி காய போடுது, அவங்க கீழே ஒண்ணுமே இல்லை, துணி மேலே காய போடுறோம், அது உனக்கு தெரியுது. நீ என்ன சொன்ன?
ஐயோ பயமா இருந்தது பார்த்தோன்னே. காலையில் நைட்டு பார்த்தோன்னே ஏன் போனா அப்படி நான் சொல்லி சொல்லி நம்பவே இல்லை போனான்னு.
ம்.
நான் கண்ணால் பார்த்தா ரொம்ப நம்பினேன் நான்.
ஐயோ
ஐயோ பேய் எப்படி தான் இருக்குமா பயமா இருக்குப்பா எனக்கு.
இங்க அப்போ இங்க வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏன் தெரியலண்ணா, ஏன் வந்துன்னா டெய்லியும் வீட்டில் ஒரு பேய் வச்சு பார்த்துக்கிறேன், அதால தெரிய பயம் இல்லை எனக்கு.
நம்ம வீடு காலி பண்ணிடலாமா?
பார்த்து நேற்று பார்த்தா ரொம்ப பயந்துட்டேன்.
முத்து விளையாண்டுக்காத முத்து.
வீடு காலி பண்ணிட்டேன். அவசரம் நம்ம திரும்ப என்ன பயம் சொல்லுது நான்.
ஆ,
அண்ணே
வீடு வித்துடலாமா?
வித்துலாமா? நம்ம வீடு வித்துறதுக்கு அவசரம் நம்ம செருப்பாடிப்பா நம்மள.
ஓ
வித்துடலாமா? வித்து
சரி, எப்படின்னா நம்ம போயிடலாமா இங்கேருந்து?
சாயங்காலம் கோயிலுக்கு போய் மனசு வரலாம் போயிடு. ஆ
நமக்கு வந்துருச்சு, வீட்டுக்கு யார் மந்திரிப்பா?
அதான் நம்ம இது வாங்கிட்டு வருவோம். மசூதியில் போய் அந்த தண்ணி கொடுப்பாங்களா, வீட்டில் தெளிச்சு விடுவோம். அதான் பேய் வராது உள்ள.
சொல்லிச்சு விட்டா இப்போ நான் இப்போ இங்கே உட்காந்தாலும் ஜன்னல் பார்க்கணும், வெளியே போனாலும் ஜன்னல் பார்க்கணும்.
ஜன்னலை போட்டு மூடிடலாம். ஸ்க்ரீன் போட்டு முடிச்சுக்கணும்.
என்ன எப்படி பேய் வரத்துக்கு மூடி என்ன மூடி வைப்பாங்க பேய் வராம இருக்கிறதுக்கு?
பேய் வரணும் எப்பயும் வந்துடும். பேய் நம்ம வீட்டு வரமாட்டுது. ஏன்னா அது அது உன்னை பார்த்து பயப்படுது போல. ஏய் நம்ம வந்து அதை பார்த்து பயப்படுறோம், அந்த பேய் உன்னை பார்த்து பயப்படுது.
தம்பி வந்துட்டான்.
நம்மளோட மோசமான பேய் அங்கே உனக்கு அந்த வீட்டில்.
வா முத்து, வீடு காலி பண்ணிடலாம் முத்து, ஏன்னா வீடு வித்துட்டு போயிடலாம் முத்து.
ம் பேய்னா எல்லாம் இருக்குன்னா செய்யும். நம்ம கிட்ட வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அங்கேயே தான் இருக்குது, நீ எங்கே தான் இருக்கிற, அவ்வளோதான். வீட்டில் மாத்திரம் நீங்கள் அங்கே ஸ்க்ரீன் போர்டு மூடிடுறேன், நீ அங்கேயே பார்க்குறாங்க. அது வீடு ஆள் வீடு ஒன்றும் வரல. ஆள் வந்துட்டானா அது போய் உட்காராங்க.
ம். ஐயோ, எனக்கு பயமா இருக்குது முத்து.
வீடு கலாக்குதுல்ல, ஒரு வீடு கட்டி ஒரு ரெண்டு வருஷமா அப்படியே பூட்டி இருக்குதுல வீடு, இருட்டாக்குதுல்ல.
ம்.
அதில் என்ன அது
ம். சாமி திருநூறு.
காமிச்சுன்னுக்குறான்.
நான் சொல்ல சொல்ல நீ என்ன நம் நம்பவே இல்லை பத்தியா? நான் சொன்னேன்னா இல்லையா?
சரி சரி நல்லா வச்சுக்க வீடு பயந்துருப்பா. குழந்தை வச்சு விட்றியா?
ஆமா, அவன் ஆம்பளை புள்ள
ம்
குட்டி பையனாச்சு, என்ன ஆயிடுச்சுன்னா?
ம்
இரு சாரிகா வெளியே தூங்குது, போய் வச்சுட்டு வரேன்னா.
ம் பேய்க்கெல்லாம் பயப்பட போனா நீ ரொம்ப பயப்படுற. இன்னும் பயம் தான் சொல்லி நம்ப வைக்கணும் அவங்கள. நம்ம லாஸ்ட்டில் சொல்லிடணும் அது பேய் இல்லை சும்மா. ம் தானம்.
ஐயோ, எனக்கு சளி பிடிச்சது சாவடிக்கு பாரு மனுஷால.
ம் சரி அத்தா சேமா ஏமா தமி நல்லபடியாக பார்த்து பேய் வராமல் இருக்கணும்.
தனியாச்சுது. ஐயோ பயமா இருக்குது முத்து எனக்கு. நீ சொன்னது நான் நாளைல இருந்து நான் வீட்டை விட்டு வீட்டிலே இருக்க மாட்டேன்.
எனக்கு கூட பேய் நான் பார்த்தேன்.
ம்.
எனக்கு அந்த பேய் பார்த்தா பயம் இல்லை,
ஏன்?
வீட்டில் இருக்கிற பேய் பார்த்தா பயம் எனக்கு.
ம்.
டெய்லியும் பேய் வந்து ஆடுற என் மேலே. ஆ
ஏய், நம்ம வீடு வித்துட்டு போயிடலாம் முத்து.
ஏய் வீடுலாம் விற்க முடியாது போனா, நம்ம வீட்டில் போனா அவசரம் திட்டுவான் போனா.
ஏன் முத்து?
நீங்கள் பேய்க்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வைக்கணும் என்ன பண்ணுறது சொல்லு.
ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிடலாம், அவனும் அவரே வித்துருவாரு சொன்னாலுமே. அவங்களே சொன்னா வித்துருவாங்க முத்து.
ஏய் லூசா நீ, நம்ம வீட்டில் பேய் இருந்தா வீட்டுக்கு போனாங்க. நம்ம வீட்டில் பேய் இல்லை, எப்படி பேய் இருப்பாங்க?
ஏய் எருமை, பக்கத்து வீட்டுல பேய் என்ன வராதா இங்க?
பக்கத்துல பக்கத்து காம்பவுண்ட் பில்டிங் அது. இங்கேருந்து அரை அந்த ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும் அந்த வீடு. இதுக்கு டிஃபரன்ஸ்.
கத்தாத, தம்பி எழுந்துக்கிறான்.
தம்பி வந்துருங்கண்ணா, நீ கதோட எழுந்துக்குவாமா. வீடு பத்தி சொல்லிடுற.
முத்து முத்து நம்ம போயிடலாம் முத்து. எனக்கு பயமா இருக்குல்ல, நைட்ல வந்துச்சுன்னா ஐயோ என்னால தூங்க நினைச்சு கூட பார்க்க முடியல.
எனக்கு வெறி ஏற்றதுக்கு போனா எனக்கு வந்து பயமா இருக்குது, என்ன பண்றது?
நம்ம தான் வித்துடலாமே.
ஐயோ ஐயோ வீடு விற்க முடியாது, ஹவுஸ் ஓனர் வந்து வாடகை மாறிட்டு போகலாம். எப்படி விற்க முடியும் வீட்டை?
அவங்கள்ட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி பேய் இருக்குது எதிர் பில்டிங்ல, யார் இருந்தாலும் ஆபத்தா நம்ம போயிடலாம் சொல்லிட்டு.
ம் இப்போ நம்ம பில்டிங் மட்டும் இல்லை, இங்க இருந்து எத்தனை ஃப்ளோர் எத்தனை வீடு இருக்கிறாங்க, அவங்களும் காலை போயிடுவாங்களா வீடு பார்த்துட்டு? பைத்தியம்.
ஏ அவங்கவுங்க உயிர் மேல பயந்து அவங்க போக போறாங்க.
நம்ம வீட்டுல பேய் இருந்தா விட்டு போக முடியும். பக்கத்து வீட்டு பில்டிங்ல பேய் வந்து நம்மளாம் பண்ண முடியும்.
ஐயோ உனக்கு நீ காலைல போற சாயங்காலம் வர உனக்கு எப்படி தெரியும்?
அதுக்கு வந்து நம்ம வீட்டுல நம்ம வீட்டுல புளிய வந்து பால்கனில வேப்பலை அந்த வெளிச்ச எல்லாம் சுத்தி கட்டி வச்சுன்னா உள்ள வராது.
எப்படி முத்து இருந்துச்சு?
ஆ உன்னோட மோசமாக இருந்துச்சு போனா.
ஏய் லூசு மாதிரி விளையாடணும் விளையாடணும் வச்சுருவாங்க சொல்லிட்டேன்.
கருப்பா நல்லா முடி விரிச்சு போட்டுக்கின்னு, கருப்பு கலரில் நாக்கு நல்லா நீட்டிக்கின்னு நீட்டிக்கின்னு, கண்ணு நல்லா வெள்ளை முட்டு முட்டு பார்த்துக்கின்னு, அப்படியே காற்றுல அப்படியே முடி பறந்துங்குது அப்படி கருப்பா.
ம் ம் ம். ஐயோ,
சைடில் வர அந்த இது ஒரு கூ கூன்னு
நான் அதுதான் அப்பயே சாமி போட்டோ அடி சாமி போட்டோ அடி சொன்ன கேட்டேன் நீங்களா? சொல்லு. அன்னைக்கு கூட சாய்பாபா போட்டோ நான் ஒட்டி வச்சேனா இல்லையா?
அது பிச்சுக்கிச்சு. என்ன பண்ணுறது? பையன் பிச்சு விட்டான் அந்த பொண்ணு.
அப்ப நீ வந்து திரும்ப ஒட்டி வைக்கணும்ல.
கொஞ்சம் சாயங்காலம் ஓட்டிடுறானே. நானும் இது பயந்து பயந்து பயமா இருக்கு உதது ஒரு சாம்பல் பக்கம் போட்டு சைடில் கட்டினா போட்டுட்டு பில்லெல்லாம் அடிச்சு பண்ணி இது பண்ணி தீபாவளி கட்டிட்டு வேப்பலை எலுசு மேலே கட்டி விட்டுருவேன்.
ம் ம்.
செருப்பு செருப்பு ரெண்டு கட்டி விட்டு
பூசாரி வர வச்சு பூஜை பண்ணலாமா?
பூசாரியா நான் பண்ண போவோம் டெய்லி.
ஆ.
அந்த கல்யாணம் பண்ணல மறுநாள் பண்ணிடணும். பூசாரி வச்சிடணும்.
ஏன்
ஒன்றும் மேலே பேய் ஓட்டுறதுக்கு கிடு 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 கிடுன்னு பேய் ஓட்டுன்னு பேய் ஓட்டுன்னு.
நீ லூசே, என் மேல போட்டு என்ன பண்ணுவ?
ம்
எனக்கா பேய் பிடிச்சிருக்கு.
ஆமாம், ஒன்று தான் பேய் பிடிச்சிருக்குது. பேய் பிடிச்சி நான் ஆட்டிங்கிறேன்.
ஏய் நான் நேற்று நிஜமாவே பார்த்தேன். நீ உண்மையா பார்த்தே இல்லை விளையாண்டுக்கிறியா?
பார்த்தேம்மா, நானும் தான் பேய் பார்த்தேன்.
ஆ பார்த்தல, அதுதான் சொல்றேன்.
ம்
நான் நேற்று உண்மையா பார்த்தேன். நான் பயந்து போய் உத்து பாரு பார்க்குறேன், அது அங்கேயே இருந்து என்னையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
ம்
அதுதான் சொல்றேன். நம்ம கால் நீ நம்ம
காலே பண்ணலாமா? காலெல்லாம் பண்ண மாட்டேது போனா ஏன் போனா பண்ணுறேன். சரி சரி, ஒரு இதெல்லாம் கட்டி பார்ப்போம். இதெல்லாம் கட்டி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த எலி இது தொடப்பு கட்டை, செருப்பு, எலுசு மயம், வேப்ப எல்லாம் கட்டிட்டு அதே மாதிரி அவங்க அந்த ஒரு ம- நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா அவன் மாறிடலாம்.
ம், ம், ம்.
என்ன
பயமா இருக்கு முத்து.
அதுதான் வந்து பயமா தானா? அது பூட்டி எவ்வளோ பார்த்துக்கலாம்.
ஆ உள்ள வந்துச்சுன்னா அந்த பக்கம் உள்ள வந்தா என்ன பண்ணுவேன்?
ஜன்னல் அது பால்கனி ஓப்பல இது ஜன்னலில் மூடி தான் இருக்குது பெட்ரூமில்.
எப்படி இருந்தாலும் ஒரு முத்து டிவி எல்லாம் பாத்துக்கிட்டே இல்லையா நீ? ஓ, அது கதவு ஓட்டையில கூட வருது பேய்.
டிவிலாம் சும்மாடி, அது சும்மா நடிப்புக்காக பண்றது.
நம்ம அவ்வளவு பெரிய பில்டிங், அவ்வளவு பெரிய ஜன்னல் வச்சுக்கிறோமே. ஆ ஓ மூடியும் மூடியும் இல்லை வச்சுல நம்ம எப்படி வராம இருக்கும்?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா சேர்ந்து அன்னைக்க.
ஜாக்கெட் போடுவாவா? பேய் வந்தா உனக்கு ஜாக்கெட் போடும், எல்லாம் போடும்.
என்ன பண்ண சொல்ற? பேர் என்ன வேறு என்ன பண்றது? விடு பாத்துக்கலாம். நல்லா கட்டி நான் பேசிட்டாங்க.
நீ என்ன ஜாலியா காலைல போயிட்டு நைட்டு வருவ. நான் தானே வீட்டுல இருக்கேன்.
ஏய் பகல் அடி இந்த பேய் ஒரு நைட்டு பேய் வரும். நைட்ல கூட இருக்கிறேன்.
பேய் எப்போனா வரும் முத்து, பகல்ல வரும்னு யார் இந்த மாதிரி உங்களுக்கு சொன்னது? கரெக்டா பன்னெண்டு மணி தான் வரும், நைட்டு பன்னெண்டு மணி வரும். என்ன பேய்க்கு என்ன நீங்க டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா?
அப்படின்னா இல்லடி.
எப்போ வேணாலும் வரும்.
ம்
நம்ம கெட்ட நேரமா இருந்ததுன்னா டக்கு நம்ம மேல அட்டாக் ஆயிடும்.
ம்
நமக்கு நேரமே சரியில்லை. எல்லா நாளும் கெட்ட நாளா தானே இருக்கு நமக்கு. அதையும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
எனக்கு நேரம் எப்படிதான் சரிதான்.
ம்
என்னைக்கு ஒன்று தலை கட்டலாம் நல்லா நேரம் செல்லமாக இருக்குது. கல்யாணம் நாலு நேரம் நாள் நல்லா இருந்துச்சு.
ம்.
இது கூட அஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம்.
இப்போ ஜாதகம் பார்த்து யாரோட நல் நல் நேரம் நல்லா இருக்கோ பார்த்து அவனை போய் கல்யாணம் பண்ணிக்க போ.
இதுவும் கல்யாணம் பண்ண மாட்டேது. அங்கிள் எட்டுனா
ம்.
வெயிட் வச்சு கலப்பினிக்காது. நான் சொல்லும் போது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லிட்டு இப்போ இருக்குதுன்னு சொல்ல என்ன பண்ணுறது நான்?
ஏய் நான் சொல்ல பயந்துட மாட்டேன்ல.
இல்லை இல்லை, எனக்கு அது ஆல்ரெடி பயம்தான். நானே பார்த்தேன் என் கண்ணார. ஒரு வாட்டி அண்ணி வந்து சொன்னாங்க, அங்கே ஏதோ உருவம் தெரியுற மாதிரி இருக்குல்ல, அது என்ன உருவம் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
நீ ஒரு தூக்கத்துலேயே கண்ணா இல்லை. நான் ஒரு நான் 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 வந்து போனா போனா
நேற்று நானும் ஃபோன் பேசி இப்படியே பார்க்குறேன், என்னடா இது கீழே கருப்பா இருக்கு, மேலே மட்டும் முகம் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கு. ஐயோ பேய் அதான் நல்லது முத்து வாங்க வாங்க இங்க பாருங்க பாருங்க.
போனா நான் நீ முடி அது கொண்டப்படி முடி ஃப்ரீயாக விட்டுருந்த.
நேத்தா?
ஆமாம், நீ பார்க்கும்போது ஃப்ரீயாக முடி ஃப்ரீயாக விட்டுருந்தல.
ஆமா.
அப்போ எனக்கு தெரிஞ்சு அங்கே பார்த்து உன் ஊரில் கண்ணாடி உன் மூஞ்ச பார்த்து நீ பயந்துக்கிற, கண்ணாடியில் உன் மூஞ்ச பார்த்து நீயே பயந்துக்கிறமா.
ம். லூசா நீ? அங்க போய் நான் ஏன் கண்ணாடி பார்க்க போறேன்?
ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை லூசு.
சிரிக்காத.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
ஏன் என்னை பார்த்தா பேய் மாதிரி தெரியுதா?
அது கொஞ்சம் கரு கருப்பாக கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. நீ கருப்பாக கொஞ்சம் பேயா இருக்கிற.
என்னை பார்த்தா பேய் மாதிரி தெரியுதா?
ஆ பேய் தான் சந்திரன் பேய் மாதிரி இருக்கிற.
பேய் மாதிரி தெரியுதா என்னை பார்த்தா? என் மாதிரி பேய் இருக்கு.
கரெக்டாக ஏற்கனவே முன்னே பேய் வந்து இதுக்கு வந்தாலும் வரல, என்ன பிரயோஜனம்?
அந்த
ஒரு பிரயோஜனம் இல்லை.
சாயங்காலம் கோயிலுக்கு போலாமா?
ம் போகலாம்.
ம். அப்புறம் இந்த பால்வாடி போல கோயிலுக்கு போய் எடுத்துக்கிட்டு அனுப்பியோ ஆமாலாம்.
ம் என்ன இப்போ அங்கே போய் எல்லாம் செட்டாக இருக்கும். தேங்காய் பழம் வாங்கி வைப்போம், பூஜை போகிறோம். என்ன எடுத்து வைக்க போகிற?
ஆ மஞ்சள் துணியில் காசுலாம் இது பண்ணி சாமிகிட்ட வச்சு இங்கே வச்சு அங்கே எடுத்துன்னு வச்சு.
ம் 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 எப்பவும் வாசலில் கட்டு.
ஆ ஆ பின்னாடி ஜன்னல் பக்கம் கட்ட போகிறேன்.
அங்கே ஒன்று கட்டு, பின்னாடி ஒன்று கட்டுடா. சுற்றி விட்டு வந்துடலாம். சுற்றி போய் வாசலில் பண்ணுவேன்.
ரெண்டு பேருக்கும் சளி பிடிச்சிக்குது.
ம்
குழந்தைங்களா இருக்குல்ல முத்து, பேய் வச்சு நான் முத்து பண்ணுறது.
பேய் வச்சு பேய் கூட குடும்பம் குடும்பம் நடத்துறேன்.
என்ன நீ ஆரம்பிச்சு பேய் பேய்ன்னு விளையாண்டுக்கிறியா நீ?
சொல்கிறேன், பேய் கூட குடும்பம் நடத்திக்கிறேன் அஞ்சு வருஷமா.
ஐயோ நம்ம முதல்ல வீட்டை காலி பண்ணு, இல்லைன்னா வந்து நம்ம வீடு வந்தப்போ கணபதி பூஜை போட்டோம் தெரியுமா?
ஆமாம்,
அது மாதிரி பூஜை போட்டு முதல்ல அவங்க லாக்க போடு.
திரும்ப பத்தாயிரம் வைக்கணுமே, திரும்ப பத்தாயிரம் வைக்கணுமே.
பரவாயில்ல, பூஜையை போடு, லாக்கு போடு.
ம்
அவங்க கேட்டு போட்டு அப்படியே ஒரு ஏழாயிரம் ஆகும்.
ம் ம்
ஜன்னல் போட பூஜை போட ஒரு பத்தாயிரம் ஆகும்.
ம்
பதினேழாயிரம் வாங்கின்னு வந்து எனக்கு முதல்ல செஞ்சு விட இந்த வீட்டில் இருப்பேன், இல்லை நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
அந்த பதினேழாயிரம் இருந்தா அடுத்த மாதம் பாப்பா பீஸ் எடுத்து வைப்பேன் ஏழாயிரம். வட்டி நகைக்கு நகை கட்டுவேன்.
உயிரோட இருந்தா தானே நம்ம இருக்கிறதுக்கு இதெல்லாம்.
ஏய்
பேய் வந்து என்ன பண்ணிச்சு என்ன பண்ணுவ?
பேய் சாவடிக்காதடி. ஆமா ஆமா, பயமா இருக்கு, பேய் சாவடிச்சிடும்.
ம்.
அப்படியே வந்து நெஞ்சு கழுத்தை பிடிச்சி, அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே ஆ வாய் வாயில போட்டுக்கும்.
முத்து விளையாட முத்து அடிச்சிருவானு, நான் தான் அடிச்சிருவேன் இப்போ.
கருப்புல வந்து நீ என்ன பண்ணுவ பண்ண பேர் மட்டாக் பண்ணோம்.
எவ்வளோ பேர் சொல்லிருக்காங்க தெரியுமா பேய் கதை? எங்க பக்கத்து வீட்லயே இரு, பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா, அந்த துர்கா அக்கா இருக்காங்கல்ல, அது ஏதோ பார்த்துதான் முத்து காட்டேரிலாம் பார்த்தேன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சுருந்தது.
ம்.
அதனால நான் முதல்ல சாய்பாபா போட்டோவே அங்கே ஒட்டி வச்சேன்.
பயமா இருக்கு. ஸோ அதனால வந்து நீ என்ன பண்றன்னா பூஜை போட்டுரு, முதல்ல கேட்டு போடு, சரியா?
ம். ம்.
இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ நம்ம சாயங்காலம் கோயிலுக்கு போகணும், சரியா?
ஆமாம்மா, படுத்து பத்து வரல, நல்லா பயம் பண்ண ஆள் தூங்குறல, அப்படியே வந்து கழுத்து முடிச்சு அப்படியே.
ம். ஆ. பத்தியா புச்சுருன்ற நான் ஐயோ அம்மா, நான் இந்த வீட்டுல இல்லை, நீ போ, நான் வரேன் விடு, நீ வேணாம் போ. நீ முதல்ல பூஜை போடு, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீ பூஜை போடுவே.
இரு இரு, சொல்றேன் இரு.
ஆஹா, நீ விடு, நான் வரல, நான் போறேன்.
போனா ஒன்னே இல்லை போனேன், ஏன் அப்படி பண்ணுகிற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி போயிட்டா கொஞ்சம் சொல்லி பயம் இருக்கும். சாயங்காலம் சொல்லிடுவோம், அது சும்மா ப்ராங்க்னு சொல்லிடுவோம், சொல்லி காமிச்சிருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அடுத்த வீடியோ எதனா போடணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அடுத்த மாதிரி வீடியோ போடுறோம். நீங்கள் எப்பவுமே எங்கள் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.